அனைவருக்கும் வணக்கம். Murugan pithan யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
அன்பான நண்பர்களே, ஒரு அற்புதம் தொடங்கப் போகிறது. காலம் எத்தனையோ மாற்றங்களை கண்டிருந்தாலும் ஒரு சில கதைகள் மட்டும் காலத்தால் அழியாதவையாகவே இருக்கும். இன்று நாம் பார்க்கப் போவது அப்படிப்பட்ட ஒரு கதைதான். அநீதிக்கு எதிராக
திருச்செந்தூர் கடற்கரை, அதிகாலை நேரம். கடல் அலைகள் தங்கள் ரகசிய கதைகளை சொல்வது போல் மெதுவாக கரையை தொட்டு திரும்புகின்றன. இந்த அமைதியான சூழலில் ஏதோ ஒரு மகத்தான சக்தி வெளிப்படப் போவதன் அறிகுறியாக சிறு பறவைகளின் கீச்சு.
திடீரென அந்த அமைதியை கிழித்துக் கொண்டு ஒரு பேரொளி வானில் தோன்றுகிறது. தூரத்திலிருந்து ஒரு பெரிய படை அணிவகுத்து வருகிறது. வேலேந்திய வீரர்கள், தங்கத் தகடுகள் மின்னும் மயில்கள், வானில் மிதக்கும் தேவர்கள் என ஒரு தெய்வீக கூட்டம் அந்த கடற்கரையை நோக்கி அகம்பீரமாக நகர்ந்து வருகிறது.
அந்த படைக்கு நடுவில் தெய்வீக ஒளியுடன் ஒளிரும் வேலுடன் நம் கதைநாயகன் முருகன் கம்பீரமாக வருகிறார். அவர் கடற்கரையின் ஒரு உயரமான பாறையில் ஏறி நிற்கிறார்.
இந்திரன், அக்னி, வருணன் மற்றும் வாயு என பல தேவர்கள் முருகனை சூழ்ந்து நிற்கிறார்கள். அவர்களின் முகங்களில் பல ஆண்டுகால துயரமும் பயமும் படிந்திருக்கிறது. இந்திரன் குரல் தழுதழுக்க தனது கதையை சொல்கிறார். தேவன் குரல் சற்று சோகமாக: மகாவீரனே, சூரபத்மன் தர்மத்தை அழித்துவிட்டான். அவனது சகோதரர்கள் தங்கள் மாயா சக்திகளால் எங்களை சித்திரவதை செய்கிறார்கள். தேவர்கள் அனைவரும் அனாதைகளாக நிற்கிறோம். எங்கள் துயரங்கள் முடிவில்லாமல் நீண்டு கொண்டே செல்கின்றன.
முருகன் அமைதியாக கேட்கிறார். அவரது விழிகளில் கருணை நிரம்பியுள்ளது. தேவர்களின் துயரம் அவரது உள்ளத்தில் ஒரு பெரும் போராட்டத்தை தூண்டுகிறது. ஒரு கணம் அமைதி நிலவுகிறது. பிறகு முருகன் உறுதியான குரலில் பேசுகிறார். தேவர்களே, உங்கள் துயரங்களை நான் அறிவேன். உங்கள் கண்ணீர் என் வேலுக்கு மேலும் சக்தியை அளிக்கிறது. இந்த தாயாரின் வேல் என் கையில் இருக்கிறது. தர்மம் காக்கப்பட வேண்டும். இந்த கடற்கரை என் போரின் ஆரம்பமாகும். இன்று முதல் சூரபத்மனின் ஆட்சிக்கு முடிவெழுதப்படும்.
அதே நேரத்தில் இருண்ட கடல் அலைகள் சூழ்ந்த சூரபத்மனின் அரண்மனையில் எங்கு பார்த்தாலும் தீய சக்திகளின் ஓலங்கள். சிங்காசனத்தில் அமர்ந்திருந்தான் ஆணவத்தின் மறு உருவமான சூரபத்மன். அவனது கண்கள் தீப்பொறி பறக்க முகம் கோபத்தால் சிவந்திருந்தது. தனது மாயா சக்திகள் மீது அவனுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை.
முருகன் ஒரு புன்னகையுடன் தன் மயில் வாகனத்தில் பறந்தார். அவர் தன் கையிலிருந்த வேலை உயர்த்தி வானத்தை நோக்கி சுட்டினார். வேல் ஒரு பேரொளியுடன் மாய அரக்கர்களை நோக்கி பாய்ந்தது. வானம் இருண்டு மின்னல் வெட்டியது. கடல் சுழன்றது.
யுத்தத்தின் ஆரம்பம் இது. இது வெறும் சண்டை அல்ல, தர்மத்தின் வெற்றி பிரகடனம்.
இன்னும் என்ன நடக்கப் போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. முருகன் பித்தன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.